தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். பிஜேபி, திமுக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கத்துலேருந்தே சீமானவர்களுக்கு இந்த மே பதினெட்டு மாநாட்டை அவர் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி மே பதினெட்டுக்கு வந்து யார் வந்திருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்காளத்தை சார்ந்த திரு மனோரஞ்சன் பியாபாரி அப்படின்ற ஒரு முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர் வந்திருந்தாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இவர் பெங்காலி எழுத்தாளரும் கூட அப்படின்றது ஒன்று இருக்கு. இவர் ஸ்டேஜில் பேசும்போது இந்த மாதிரியான கூட்டத்தை மம்தா பானர்ஜியாலேயே வந்து கூட்ட முடியாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து சீமான் கூட்டி காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை பார்த்து மிரண்டு போயிருந்தாரு. அதே மாதிரி சீமான் அவர்கள் வந்து கண்டிப்பா கொல்கத்தாக்கு வரும்போது சீமான் அவர்களுக்கு சரியான மரியாதை நாங்க கொடுப்போம், சீமானை வந்து நாங்க பெருமைப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் நேற்று இந்த மே பதினெட்டு கூட்டத்தை மிக மிக பயங்கரமா வந்து நடத்தி முடித்திருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சரியான முறையில ஒரு கூட்டம் நடத்த முடியும்னா அது நாம் தமிழர் கட்சியால தான் நடத்த முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு கூட்டம் நடத்துறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து வரவன் எத்தனை எப்படி வருவான் அப்படின்றது தெரியாது. ஆனா சீமானோட ரூஃப் கன்றா இருக்கிற எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானவர்களை புரிஞ்சுக்கிறாங்க, சீமானவர்களோட அரசியலை புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான டிசிப்ளினை வந்து க- கடைபிடிக்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. பெண்களுக்கு ஒரு பக்கம் இடம், ஆண்களுக்கு ஒரு பக்கம் இடம், சரக்கு கிடையாது, காசு கிடையாது, ஆனா கூட்டம் சேரும், அவங்கவுங்க காசு போட்டு வருவாங்க. இது எல்லாமே வந்து சீமானவர்களால தான் பண்ண முடியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. சீமானவர்கள் வாழும் முன்னுதாரணமா எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இருக்காரு. எப்படி தனக்கு கீழே இருக்கிற எல்லாரையுமே வந்து சரியா வச்சிருக்கணும், ஒரு தலைவன் எப்படி இருக்கணுமோ அதுக்கான வேலைகளை சீமானவர்கள் சரியா செஞ்சுட்டு வந்திருக்காரு அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.